ஒருத்தர் நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி பேசுனா கூட நம்ம பார்த்து அப்படின்னு இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறோம் ஏன்னா வந்து ஒருத்தர் அவமானப்படுத்தி பேசும்போது நமக்கு கோவம் வந்து அவர் ரெண்டு அப்பா அப்புறம் வச்சிங்க அதுதான் பிரச்சனை ஆகிடும் அப்போ என்ன வந்து நம்ம கோவம் தான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்போ கோவம் ஏற்படக்கூடாது பயம் ஏற்படக்கூடாது வருத்தம் ஏற்படக்கூடாது இதெல்லாம் ஏற்படாமல் இருந்தோம்னா நம்ம மனசு பக்குவம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு அளவுகோல் வச்சுருக்கோம் கரெக்ட்டுங்களா லட்சக்கணக்கான தாட்டில் என்ன எது தங்கிடுது எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலையோ அது தங்கிடுது எது ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குதோ அதுவும் நம்முடைய விருப்பு வெறுப்பு தான் தங்குது மீது எதுவுமே தெரியல போயிடுது என்பது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா ஒரு ரோஜா இருக்குது ஒருத்தர் ரசிச்சு வச்சுக்கோங்க அவர் பார்க்குறாரு இயற்கையினாவே இயற்கை தான் அழகு எவ்வளோ முள்ளு இருக்குது ஆனா அதுல பாருங்க அழகான ரோஜா இருக்கு முள்ளு இருந்தாலும் அது அழகான ரோஜா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்றது ஒரு பார்வை இதே வேற மாதிரி அழகான ரோஜாப்பா அதில் போய் முள்ள இறைவன் கூடி படைச்சி வச்சுட்டாங்க என்ன ஒரு ஐடியா என்ன ஒரு யோசனை எவ்வளோ அழகா இருக்கு பூவெல்லாம் அதில் போய் இவ்வளோ முள் கொடுக்கலாமா அப்படிங்கிறது பார்க்குற காட்சி ஒன்று தான் ஆனால் இவருக்கு இப்படி தெரியுது இன்னொருத்தருக்கு எப்படி தெரியுது வேற மாதிரி தெரியுது அதுக்கு என்ன காரணம் அவங்க அவங்களுடைய இயல்புகள் பார்க்குற பார்வை தான் அப்போ மனம் சார்ந்தது தான் நம்ம தீர்வு கிடைக்க வேண்டியதாக இருக்குது மனசுக்கு தான் நமக்கு தீர்வு கிடைக்கணும் மனசுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது மனசை எப்படி சரி பண்ணுறது நம்மலாம் என்ன நினைக்கிறோம் ஒரு துன்பகரமான நிகழ்ச்சி வந்தால் கூட நம்ம அமைதியாக உட்காந்துருந்தா நம்ம கெட்டாகிறோம்னு அர்த்தம் ஒரு ரொம்ப துயரமான நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்காங்க நடந்து முடிச்சிருச்சு இப்போ வந்து நம்ம வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் மனசு அப்படியே சாந்தமாக இருந்தால் நம்ம கெட்டாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் ஒருத்தர் நம்மளை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி பேசுனா கூட நம்ம பார்த்து அப்படின்னு இருந்தால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறோம் ஏன்னா வந்து ஒருத்தர் அவமானப்படுத்தி பேசும்போது நமக்கு கோவம் வந்து அவர் ரெண்டு அப்பா அப்புறம் வச்சிங்க அதுதான் பிரச்சனை ஆகிடும் அப்போ என்ன வந்து நம்ம கோவம் தான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்போ கோபம் ஏற்படக்கூடாது பயம் ஏற்படக்கூடாது வருத்தம் ஏற்படக்கூடாது இதெல்லாம் ஏற்படாமல் இருந்தோம்னா நம்ம மனசு பக்குவம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு அளவுகோல் வச்சிருக்கோம் கரெக்டுங்களா அந்த அளவுகோலை கொண்டு வருவதற்காக நம்ம ஆன்மீகத்தின் பக்கம் போறோம் என்ன பண்ணலாம் எப்படி பண்ணா என் மனசு இருந்தாலும் நான் அமைதியா இருப்பேன் அப்படின்னு கொண்டு போகிறோம் போறோம் அங்க என்ன பண்றாங்க தியானம்லாம் சொல்லித் தராங்க நல்ல சூப்பரான தியானங்கள் சொல்லித் தராங்க இந்த தியானம் பண்ண தியானம் பண்ணும்போது நல்லா இருக்கு மனசு தியானம் முடிச்சு போன உடனே ஒரு சூழல் வந்தோடனே என்ன ஆகுது மறுபடியும் பிரச்சனைகள் வருது தியானம் பண்றவங்களும் நல்லா இருந்த மனசு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைக்குரியதான் மாறுது அப்ப இந்த மனசை பர்மனண்டா பண்ணணும்னா என்ன பண்ணணும் நம்ம பண்ணக்கூடிய தியானங்களுடைய அளவுகளை கூட்டணும் சும்மா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணோம்னா பத்தாது கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு பர்மனண்டா கொண்டுறதுக்கு நிறைய நேரம் தியானம் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணலாம் யார் என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வராமல் அப்படி அமைதியாக பார்க்கலாம் டென்ஷன் ஆகாம இருக்கலாம் அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க நாமளும் முடிஞ்சவர்களும் மனசை என்னென்ன பண்ணுமோ எல்லாம் தியானம் பண்றோம் அப்படி இருக்கு மனசுங்கிறது பெண்டுள்ள மாதிரி கோவப்படக்கூடாது பயப்படக்கூடாது டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு பெண்டுள்ள திழித்து மேலே முன்னாடி வச்சிடறோம் என்னைக்கு நீங்க முயற்சியெல்லாம் கை விடுறீங்களோ என்னைக்கு வாய்ப்பு வருதோ அப்படின்னா ஆகும் இது எல்லாம் குறைஞ்சு போவோம் கோபம் பயம் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உள்ள போய் இதுக்கு ஆப்போசிட்டா போயிடும் இங்க காலையில் இருந்து இரவு தூங்குற பொருளும் எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்குது நமக்கு எத்தனையோ தாட்டு வருது எல்லாமே நம்ம ஞாபகத்தில் இருக்கா கிடையவே கிடையாது லட்சக்கணக்கான தாட்ஸ் வருது எதுவுமே நமக்கு தெரியாது எதுவெல்லாம் தெரியும் நம்ம எது ரொம்ப பாதிக்க பாதிப்படைகிறோமோ அது என்ன ஆகிடும் எது ரொம்ப வேண்டாங்கிறமோ எது ரொம்ப பாதிப்படைகிறோமோ அது உள்ளுக்குள்ளார தங்கிடும் எது ரொம்ப பிடிச்சிருக்குதோ அதுவும் தங்கிடும் அதாவது உங்களுடைய நீங்க ரொம்ப நாளாக ஒருத்தரை பார்க்கணும்னு நினச்சிங்க ஒரு பெரிய விஐபி அவரே உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட பேசுறாரு உங்களுக்கு மகிழ்ச்சியான மகிழ்ச்சி அதுவும் உங்க மனசுல தங்கிடும் நாள் முதற் கொண்டு சொல்லுவீங்க என்னை கேட்டாலும் இந்த நாள் இந்த நேரத்தில் அவரை பார்த்தேன் அப்படிம்பீங்க அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிக்காதது எவனை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது அவனை அவன் வந்து உங்களை வந்து ரொம்ப அவமானம் பற்றி திட்டிட்டு போயிட்டான் அதுவும் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அவ்வளோ வேதனை அதையும் நீங்கள் நாள் குறித்து வச்சுருப்பீங்க என்னை நடந்துச்சு என்ன தேதி அப்படிங்கிறது குறித்து வச்சுருப்பீங்க இந்த ரெண்டுமே என்ன ஆகிடும் வெளியில் மட்டும் இல்லை உங்கள் மனசுலேயும் ரெக்கார்ட் ஆகிடும் அன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டு பாருங்கள் ஞாபகம் இருக்காது என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தீங்கன்னு கேட்டால் லட்சக்கணக்கான தாட்ல என்ன எது தங்கிடுது எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலையோ அது தங்கிடுது எது ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குதோ அதுவும் தங்கிடுது இப்ப வந்து நம்முடைய விருப்பு வெறுப்பு தான் தங்குது மீது எதுவுமே இருக்கிற தெரியல காணாம போயிடுது சரி அப்ப என்ன பண்ணலாம் அப்ப மனசுல எதுவுமே தங்க பாதிப்படைறது எதுவும் தங்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணலாம் விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்தா விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்தா வேண்டாங்கிறது தங்காதா அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கணும் அதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்சம் நீங்கள் எதையுமே விருப்ப விருப்பம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் அமைதியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க இந்த விருப்பே எனக்கு வரக்கூடாது விரு விருப்பமும் வரக்கூடாது வெறுப்பும் எனக்கு வரக்கூடாது நான் சமநிலையை வச்சுக்கணும்னு போராடுறீங்கன்னா அது என்ன ஆகும் என்ன பண்ணிட்டீங்க விருப்பு வரக்கூடாது விருப்ப விருப்பு வரக்கூடாதுங்கிறதில் விருப்பம் வந்துட்டீங்க கரெக்டா மனசை விருப்ப விருப்பம் இல்லாமல் வச்சுக்கணுங்கிறதுல விருப்பம் வந்துருச்சா அவங்களுக்கு நான் முதல்ல சொன்னேன் விருப்ப விருப்பு வேண்டாம்னு சொன்னோம் ஆனால் விருப்ப வரக்கூடாதுங்கிறதில் விருப்பம் வந்துருச்சேன் ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொல்லிட்டாரு அப்போ ஆசைப்படாமல் இருந்தா துன்பம் இல்லை ஆசையும் படக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறோம் நம்ம என்ன பண்ணிட்டோம் ஆசையும் படக்கூடாதுங்கிறதுல ஆசைப்பட்டோம் ஆசைப்படுறது தப்பு ஆசையே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம் ஆசைப்படாத நிலை வேணும்னு சொல்லிட்டு அந்த நிலை மேலே ஆசை வச்சுட்டோம் நீங்க தான் பிரச்சனையே உங்க மனசுக்குள்ளார முரண்பட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை மனசுல எத்தனையோ எண்ணங்கள் வருது நெகட்டிவ் தாட் வருது பாசிட்டிவ் தாட் வருது மகிழ்ச்சி வருது துன்பம் வருது பயம் வேதனை வருத்தம் பூரிப்பு ஆனந்தம் எல்லாம் வருது நீங்க இது இது வேணும் இது வேணாம்னு முரண்பட்டீங்கன்னா என்ன ஆகிடும் அங்கதான் இல்லாமல் வள்ளுரும் சொல்லிட்டாரு வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்ப நம்ம போராடாம இருந்தா நம்ம நல்லா இருக்கலாம்னு முடிவு எடுக்கிறீங்க மனதளவில் போராட்டமே இருக்க தான் முடிவு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற ரொம்ப ஒரு அற்புதமான தீர்வு என்னன்னா மனதளவில் போராட்டம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போ எனக்கு ஒரு தக்க என்ன வந்துருச்சு உள்ளார என்ன பண்ணிட்டேன் தக்க எண்ணம் வந்த உடனே நான் என்ன பண்றேன் இந்த எண்ணம் வரக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு போராடுது ஐயோ போராடக்கூடாது நம்ம தெரியாம நம்ம அறியாம போராடிட்டு இருக்கிறோமே அப்படின்னு என்ன பண்றோம் போராடாம இருக்கணும்னு சொல்லிட்டு போராடுறோம் அது தான் பிரச்சனைன்னு சொன்னோம் அந்த முரண்பாடுக்கு எதிராக என்ன பண்றோம் முரண்படுறோம் நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு மனசல முரண்பாடே வரக்கூடாதுன்னுட்டோம் தான் பிரச்சனை அப்போ முரண்படக்கூடாதுன்னு என்ன பண்றோம் முரண்பாடு ஏற்படுது உள்ளார நம்ம அறியாமலே முரண்பாடு ஏற்படுது அப்ப முரண்படக்கூடாதுன்னு என்ன பண்றோம் மறுபடியும் முரண்படுறோம் நம்ம என்ன பண்ணினாலும் ஏதோ ஒரு வகையில என்ன ஆகுதுங்க அது நமக்கு வில்லங்கமாவே வருது ஆசைப்படக்கூடாதுன்னு நினைச்சோம் ஆசைப்படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டோம் அதுவும் வில்லங்கம் ஆயிடுச்சு முரண்படக்கூடாதுன்னு நினைச்சோம் முரண்பாடு வருதே அது முரண்படக்கூடாதுன்னு சொல்லி முரண்பாட்டுக்கு எதிராக என்ன பண்றோம் முரண்படுறோம் நீங்க என்ன முயற்சி எடுத்தால் என்ன ஆகுதுங்க அது போராட்டத்துக்குரிய பிரச்சனையாவே மாறுது